சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2025 தமிழ் பாடம். ஸோ ஒவ்வொரு பாடத்திற்கும் நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், தேர்வுகள் குறித்த தகவல்கள் நாள்தோறும் உங்களுக்கு வந்து நம்ம நினைச்சிரோம் அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2025 தமிழ். ஸோ உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய இந்த 3 மாத காலத்தில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷனுக்கான வழிமுறைகளை உள்ளடக்கி இந்த 3 மாத காலத்தில் எப்படி நம்ம பயிற்சி மேற்கொள்ளணும், ஸோ இந்த 3 மாத காலத்தில் எதை முக்கியமாக படிக்கணும், இந்த தமிழ் பாடத்தில் பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளோட 3 மாத கோர்ஸ் நம்ம சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கியிருக்கோம். நான் 2025 நடைபெறக்கூடிய இந்த தேர்வில் வெற்றி பெறணும் சொல்லி முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் பணிக்கு செல்லணும்னு சொல்லி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு ஆசிரியருடைய பணியை நிறைவேற்றுவதற்கான ஒரு முழுமையான ஸ்ட்ராட்டஜி தான் இந்த இடத்துல நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் மூல புத்தகத்தை படிக்கணும், ஸ்கூல் புக்கை படிக்கணும், இலக்கிய வரலாறை படிக்கணும், ஸோ சிறப்பு தமிழை படிக்கணும், சைக்காலஜி படிக்கணும், ஜிகே படிக்கணும், இன்னும் பல்வேறு குழப்பங்களுக்கு நடுவில் இதை மட்டும் படித்தா போதும். நம்மளுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்கு நம்மளுக்கு தேவை ஒரு காலி பணியிடம். அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு எதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், இந்த 3 மாத காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான கைட் பண்ணி கைட் கொடுத்து உங்களுக்கான பணியை நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இந்த கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள 10 யூனிட் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட்டுக்கு 50,000த்திற்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட 55,000 ஒன்லைனர் யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும். ஸோ அதற்கான சாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே என்ன செஞ்சுருக்கேன், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் எப்படி சாம்பிள் பார்க்கணும், அதனுடைய கண்டென்ட் என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் நான் நினைச்ச போகிறேன், தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ இறுதி வரை ஆசிரியர்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த வீடியோவுக்கு நீங்கள் அதிகபட்சமாக ஒரு 15 நிமிடங்கள் செலவழிப்பீங்க. ஆனால் உங்களுடைய அரசு பணி என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படுங்கிறத இந்த இடத்துல நான் வந்து உறுதியாக உங்களுக்கு சொன்னேன். அந்த அளவிற்கு ஒவ்வொரு வழிமுறைகளையுமே நம்ம பின்பற்றி சுபிக்குழுவோடு நீங்கள் உங்களோடு சுபிக்குழுங்கிற கான்செப்ட்ல ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வழிமுறைகள் கொடுத்து பயிற்சியை நம்ம நினைச்சிரோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்போ கிட்டத்தட்ட யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து 55,000 ஒன்லைனர் இதை மட்டும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா போதுங்கிற கான்செப்ட்ல ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 55,000 ஒன்லைனரை நீங்க முழுமையாக படிக்கணும். இந்த 55,000 ஒன்லைனரை படித்தா போதும், அதுக்குள்ளதான் உங்களுக்கு வினாக்கள் இருக்கும் என்ற கான்செப்ட்ல இதை முழுமையாக நீங்க படிச்சு முடிக்கணும். கிட்டத்தட்ட 13 தொகுதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் நம்ம அனுப்பி வச்சிடறோம். இந்த 13 தொகுதியை படிச்சு முடிச்சுட்டு நீங்க என்ன செய்யணும், ஒரு ப்ராக்டிஸ் எடுக்கணுங்கிறதுக்காக பயிற்சி வினாக்களுடைய கையேடு PDF வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2400 வினாக்கள் 4 ஆப்ஷனோட மல்டிப்ளை சாய்ஸ் MCQ பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2400 கொஸ்டின் இருக்கும். நீங்க இந்த 13 தொகுதியை படிச்சுட்டீங்கன்னா இந்த 2400 கொஸ்டினோட PDF உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி பாக்குறீங்க. ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து அதுல ஒரு 50% மதிப்பெண் எடுத்துட்டாலே போதும், உங்களுக்கு பணி கம்பல்சரி உறுதி. அந்த அளவிற்கு நம்ம வினாக்களை ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அந்த வினாக்கள் முழுவதுமே இந்த 55,000 கொஸ்டின் பேங்க்குள்ள இருக்கும். இதை நீங்க முழுமையாக படிக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் PDF கொடுக்குறோம். ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்ணல, PDF question மட்டும் கொடுக்குறோம். அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஆன்சர் இதுக்குள்ளதான் இருக்கு, நீங்க எடுக்கணும். ஸோ அதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25,000 வினாக்களினுடைய ஆன்லைன் தேர்வு உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 25,000 வினாக்கள். உங்களுக்கு தமிழை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, சிறப்பு தமிழ், இலக்கிய வரலாறு, மூல புத்தகங்கள். ஸோ அந்த மூல புத்தகங்களை டாபிக் வைஸாக 2 யூனிட்டுகளை இணைத்து revision test, full model test. So இந்த கான்செப்டில் அதே மாதிரி சைக்காலஜி, எஜுகேஷன் மெத்தடாலஜி, அதே மாதிரி ஜிகே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் ஆன்லைன் தேர்வு எழுதக்கூடியது 25,000 வினாக்கள் இருக்கும். இந்த 25,000 வினாக்கள் தான் டிஆர்பியோட வினாக்கள். இந்த 55,000 பிளஸ் இந்த 25,000, இதற்கு இதற்கு ரொம்ப வேரியேஷன் இருக்கும். ஒன்லைன்ல இருக்கக்கூடியதே நம்ம கொஸ்டினா எடுத்து வச்சிருக்க மாட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, இது ஒரு 55,000, இது ஒரு 25,000. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 80,000 வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருக்க போது இந்த 3 மாத காலங்களை இந்த முறையில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது எளிமையாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். இந்த 13 புத்தகம் தான் உங்களுக்கான அரசு பணியை தேடி கொடுக்கக்கூடிய கீயாக இருக்கக்கூடியது. அப்ப இந்த 13 புத்தகத்தையும் நீங்க டாபிக் வைஸா படிக்கணும் என்பதற்காக நம்ம டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனர் டெஸ்ட் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாபிக் கொடுத்து ஒன்லைனர் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கண்டக்ட் பண்ண போறோம். அது நம்மளுடைய மொபைல் ஆப்ஷனில் பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்பை நீங்க பிரிண்ட் எடுத்துக்கலாம், எடுத்து ஒன்லைன் தேர்வுக்கு நீங்க தயாராகிக்கலாம். அப்ப உங்களுக்கு ஒன்லைனர் இருக்கு, அந்த ஒன்லைனரை படிக்கிறீங்க, ஒன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்க, 4 ஆப்ஷனோட 25,000 கொஸ்டின் இருக்கு, அதை எழுதுறீங்க. அது போக ப்ராக்டிஸ் கிளாஸ் எது எது இம்பார்ட்டன்ஸ், எது எதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், ஸோ அந்த கிளாஸும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம் குரூப் டிஸ்கஷனோட.
ஸோ இந்த பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். 2025 இந்த 80,000 கொஸ்டின்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணிக்கான கொஸ்டின் இருக்குது. ஸோ இதை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் போய் அலைஞ்சு இருக்கிற இடத்துல உங்களை தேடியே வரக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். அருமையாக ஒரு நாளைக்கு குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு மட்டும் 5 மணி நேரம் ஒதுக்கிறணும். ஸோ மற்ற ஆக்டிவிட்டிஸ் டெஸ்ட்டு அதை ரிவிஷன் பண்ண, ஸோ அதற்கு மீதி டயத்தை நீங்கள் வச்சுக்கணும். படிக்கிறது மட்டும் 5 மணி நேரம்னா இந்த ஒன்லைனர் பேஸில் நீங்கள் படிக்கும்போது எளிமையாக படித்து முடிச்சிடலாம். நீங்கள் குறிப்பு எடுக்கணும் எதுவுமே கிடையாது. உங்களுக்கான அனைத்து தகவலையுமே நானே திரட்டி உங்கள் கையில் கொடுக்குறேன். படிங்க, வெற்றி பெறுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த 55,000 ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுறேன், கொரியர் பண்ணி வச்சுறேன். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பிடிஎஃபாக உங்களுக்கு குரூப்பில் கொடுத்துறேன். அதே மாதிரி இந்த 25,000 கொஷினுடைய ஆன்லைன் டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டை 5 டைம் நீங்கள் எழுதிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துருக்கோம். திருப்பி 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 நீங்கள் தேர்வை ஒரு நாளைக்கு நினைச்சிக்கலாம், எத்தனை தேர்வுனாலும் சரி. நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,000 கொஷின்ங்கும்போது உங்களுக்கு டோட்டலாக 200 டெஸ்ட்டு கிட்ட வரும். அதற்கான ஷெடியூலையும் நான் பின்னாடி காட்டுறேன். இந்த 200 தேர்வுகளில் எந்த டாபிக் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி எழுதக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ், ஒன்லைனர் டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இந்த 55,000 வினாக்கள் கொரியரில் நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 4,850 ரூபாய் இதற்கான கட்டணம்னு சொல்லி நம்ம நினைச்சிடும் ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். மிக குறைந்த கட்டணம். ஏன்னா சுபிக்குழு ஆசிரியர்கள் அரசு பணிக்கு செல்லணும் என்பதை அடிப்படையாக வைத்து 4,850 வினாக்கள் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஒவ்வொரு வினாக்களும் உங்களுடைய கற்றல் அளவை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இதில் ஒரே ஒரு பேட்டர்ன் மட்டும் இருக்குது. ஸோ இந்த 25,000 கொஸ்டின் நீங்கள் ஆன்லைனில் எழுதிக்கலாம். எழுதிட்டு எனக்கு அந்த கொஸ்டினோட பிடிஎஃப் வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் இதோட சேர்த்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி நான் ஆன்லைனே யூஸ் பண்ணிக்கிறேங்கிற பட்சத்தில் 4,850 ரூபாய் அருமையான ஒரு பேட்டர்னில் 80,000 கொஸ்டின்ஸ் உங்கள் கையில் நம்ம நினைச்சிடறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். 2025 உங்களுக்கான அரசு பணியாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துக்கும் வேலை கிடையாது. ஸோ அப்போ இந்த கொஷின் பேங்க் என்ன பேட்டர்னில் நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கான எக்ஸாம் என்ன பேட்டர்னில் இருக்கும், ஸோ அதற்கு ஒரு ஷெடியூல் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 13 மூல புத்தகங்கள் இருக்குது இல்லையா? ஸோ இந்த 13 மூல புத்தகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேட்டர்னில் நான் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கேன், ஸோ அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னுடைய கான்செப்ட். ஸோ முதல்ல வந்து பாருங்க, உங்களுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய தகவல் இதுல நீங்க பார்த்தாலே புரியும். ஸோ முதல்ல உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியது புக் நம்பர். சரிங்களா? புக் நம்பரு, அது என்ன யூனிட்ல இருக்கு, ஸோ அதனுடைய டாபிக் என்ன, அதுல எத்தனை வினாக்கள் நம்ம கொடுத்துருக்கோம், ஸோ பக்கங்களினுடைய எண்ணிக்கை என்ன. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய மெட்டீரியலுடைய கண்டென்ட். ஸோ முதல் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல மொழி வரலாறு. சரிங்களா? மொழி வரலாறு மட்டும்தான். அதுலேயே உங்களுக்கு தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல் இருக்கு. ஆனால் நம்ம எடுத்திருக்கக்கூடியது மொழி வரலாறு மட்டும். அதுல 3290 வினாக்கள். இந்த 3290 வினாக்கள் 270 பக்கம். அப்ப இந்த 3290 என்னென்ன கண்டென்ட்ல இருக்கு அதை பின்னாடி உங்களுக்கு என்ன பொருளடக்கத்தை காட்டுறேன். இப்ப இந்த சாம்பிளை மட்டும் பார்த்துருவோம். 3290 கொஸ்டின்ஸ் வந்து யூனிட் 1. அதே இது யூனிட் 2 பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம், சங்க மருவிய கால இலக்கியம், இதுல பார்ட் 1 இரண்டாவது புத்தகம். ஸோ இதுல 3000 ஒன்லைனர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ 401 பக்கங்கள் இதுல இருக்கக்கூடியது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா புக் நம்பர் 3, புக் நம்பர் 4, இது ரெண்டும் யூனிட் 2 தான். இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா 10 பாட்டு, அதே மாதிரி ராச மாணிக்கனார் 10 பாட்டு ராச மாணிக்கனார் அவருடைய புக்ல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தொகுதி இருக்கும். 663 பக்கம் டோட்டலா. முதல் தொகுதி 328, ரெண்டாவது தொகுதி 335, 663 பக்கங்கள் இதுல இருக்கும். ஸோ மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா 5000 கொஸ்டின்ஸ் வந்து 10 பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 கொஸ்டின்ஸ். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 3000 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லைனராக நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புக் நம்பர் 5. புக் நம்பர் 5 இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். 8 தொகை சொல்லிட்டேன், 10 பாட்டு சொல்லிட்டேன். அப்போ அறநூல்கள் 18 கீழ்கணக்கில் அறநூல்கள் சந்தேகம் இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். அதை நம்ம எடுத்திருக்கிறோம். அதை வந்து உங்களுக்கு கடைசியில் ஒரு புக்கோட நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அந்த புக்கு வரும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ புக் நம்பர் 5 எடுத்துக்கிட்டீங்கன்னா யூனிட் 3, 4, 5. மூணாவது யூனிட்டு காப்பியங்கள். சரிங்களா? மூணாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள், நாலாவது யூனிட்டு பக்தி இலக்கியம், அஞ்சாவது யூனிட்டு சிற்றிலக்கியங்கள். சரிங்களா? ஸோ மொத்தம் 2471 வினாக்கள், 435 பக்கங்களை உடையதாக வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடம் எடுத்துருக்கோம் புக் நம்பர் 6.
இந்த புக் நம்பர் 6 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 6, 8, 9, 10, 7 இலக்கணத்தை மட்டும் விட்டுட்டு 6, 8, 9, 10. ஸோ இது 6வது யூனிட் நம்மளுக்கு தெரியும் இக்கால இலக்கியம். அதே மாதிரி 8வது யூனிட்டு திறனாய்வு, 9வது யூனிட்டு நாட்டுப்புறவியல், 10வது யூனிட்டு தமிழோடு பிற துறைகள். ஸோ இதை டோட்டலாக பார்த்தோம்னா 6891 வினாக்களும் 504 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி அலகு 7 இலக்கணம், இது 7வது புத்தகம். இதுல இலக்கணத்துல ஒன்லைனர் 2875 கொஸ்டின்ஸ் 292 பக்கங்களை உடையதாக இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். அடுத்து அலகு 9 நாட்டுப்புறவியல், 8வது புத்தகம். நாட்டுப்புறவியல்ல சக்திவேல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாவே சுப்பிரமணியம். ஸோ இவர்களுடைய புத்தகங்கள் கிட்டத்தட்ட ஒரு 6 புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்டா கிட்டத்தட்ட 7000 ஒன்லைனர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். 584 பக்கங்களை உடையதாக இதை கிரியேட் பண்ணிருக்கோம். இதை மட்டும் நாட்டுப்புறவியலுக்கு நீங்க பார்த்தாலே போதும். அடுத்து புக் நம்பர் 9 அலகு 10ல தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், அதுல முதல் பகுதி. முதல் பகுதி சொல்லும் பொழுது உங்களுக்கு இதழ்கள், கணினி, ஸோ அந்த டாபிக் ஃபுல்லாமே வந்துடும். உங்களுக்கு 6000 ஒன்லைனர் அதுக்கு மட்டும் செப்பரேட்டா எடுத்திருக்கோம். ஸோ அடுத்து 473 பக்கங்களை உடையதாக. அதே மாதிரி 10வது புத்தகம் அலகு 10ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொல்லியல் இருக்கு இல்லையா, தொல்லியலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் தமிழ், இது ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 கொஸ்டினா 245 பக்கங்களை உடையதாக நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அடுத்து இருக்கக்கூடியது தான் சுபிக்குழுவினுடைய ஹைலைட்டா இருக்கக்கூடியது, உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. ஸோ புக் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 11. இந்த புக் நம்பர் 11 வந்து பார்த்தீங்கன்னா 11th and 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் ஒவ்வொரு யூனிட் வைஸா கிட்டத்தட்ட 2200க்கு மேற்பட்ட ஒன்லைனர் 11th and 12th சிறப்பு தமிழ். அதை மட்டும் பார்த்தா போதும் சிறப்பு தமிழுக்கு. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லக்கூடியது நீங்கள் படிக்க வேண்டிய கான்செப்ட் எல்லாத்தையுமே இதில் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுறேன், எடுத்து கொடுக்குறேன். அதே மாதிரி 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் நீங்கள் என்னென்ன படிக்கணும் அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சிட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். அப்போ டோட்டலாக இதில் 5100 கொஸ்டின் இருக்கும், 490 பக்கங்களை உடையது. அடுத்து புக் நம்பர் 12 வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். யூனிட் 1ல இருந்து யூனிட் 10 வரைக்கும் எடுத்திருக்கோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முழு மாதிரி தேர்வாக இலக்கிய வரலாறு புத்தகத்தை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இதில் ஃப்ரேம் பண்ணியிருப்போம். முழு மாடல் டெஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7463 கொஸ்டின்ஸ், 558 பக்கங்களை உடையது. இதுல ஒரு 1500 கொஸ்டின் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கக்கூடிய அளவிற்கு பயிற்சியாக கொஸ்டின் மட்டும் நம்ம கொடுத்துருப்போம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். மற்ற புக்கெல்லாம் படிச்சுட்டு இந்த புக்குக்கு வரும்போது இந்த 1500 கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். இது போக 2400ங்கிறது 4 ஆப்ஷனோட கொஸ்டின் கொடுக்க போறோம். இதுல 1500ங்கிறது ஒன் லைனரா இருக்கும், நீங்க ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அழகு 10. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்ட். ஏன்னா யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் மொழி வரலாறுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கொடுத்துட்டோம். அதுல பண்பாட்டு பரவல், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொல்பொருள் ஆய்வு இருக்கு. அதே மாதிரி யூனிட் 10 எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாபிக் இருக்கு. ஸோ இதை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு நம்ம 3200 கொஸ்டின், இந்த 3200 கொஸ்டின்ல யூனிட் 10 தொல்லியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 1000 ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியலுக்கு மட்டும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிரியேட் பண்ணி அது பிறகு பண்பாட்டு பரவல், தொல்பொருள் ஆய்வு, ஸோ அதற்கும் ஒன்லைனர் கிரியேட் பண்ணி 3200 கொஸ்டின் 365 பக்கங்களை உடையதாக நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த 365 பக்கத்தோட 194 பக்கங்களை உடைய அற இலக்கியம், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அற இலக்கியம் சொல்லல, 18 கீழ்கணக்கு நூல்னு. ஸோ அற இலக்கியம் புத்தகத்தை நான் இதுல என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு சேர்த்து கொடுத்துறேன். அப்ப இந்த தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், தொல்லியல், இந்த டாபிக் ஃபுல்லாமே ஒரே புக்ல இருக்கும். அதோட அற இலக்கியம் சார்ந்த பகுதிகளும் அதுல இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது 10 யூனிட். இந்த 10 யூனிட்டுக்கு 13 புத்தகங்கள் கொடுக்குறோம். ஸோ மொத்தம் 54,790. இந்த அற இலக்கியத்தை சேர்க்காம, அதை சேர்த்தோம்னா 55,000 வினாக்கள் கிட்ட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 5280 பக்கங்களை உடையது. இதை அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொரியர் மூலம் அனுப்பி வச்சிடறோம். நீங்கள் கொரியரில் இதை என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். டோட்டலாக 13 புத்தகம். இந்த 13 புத்தகமும் என்னென்ன டாபிக்ல எத்தனை பேஜ் எவ்வளோ கொஸ்டின் இருக்கு. ஸோ இதனுடைய கண்டென்ட் என்ன, இப்போ இந்த டாபிக் இத்தனை பக்கம் சொல்லிடுறோம், அதில் பொருளடக்கம் என்ன இருக்குது. ஸோ பொருள் அடக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அப்போ பொருள் அடக்கத்தை பார்க்கணும்னு சொல்லும் பொழுது நான் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ஒரு பிடிஎஃப் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ மொத்தம் மொழி வரலாறுக்கு 3290. அப்போ அதனுடைய பொருளடக்கம் என்ன பார்த்தீங்கன்னா மொழி வரலாறு 95, திராவிட மொழிகள் 113, திராவிட மொழிகளின் சிறப்பு இயல்புகள் 175, தொடரியல், தமிழ் மொழியின் தொன்மை, பேச்சு மொழி, கவிதை மொழி. ஸோ ஒவ்வொரு டாபிக். அதே மாதிரி ஆத்தருடைய புக்கு உங்களுக்கு தமிழ் மொழி வரலாறு சக்திவேல், தேப்போமி, அகத்தியலிங்கம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜான் சாமுவேல். ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக தொகுத்து ஒவ்வொரு கண்டென்ட்டுமே இங்கே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 2க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சங்க இலக்கியம், சங்க கால மருவிய இலக்கியம், இதுலையும் உங்களுக்கு டாபிக் வைஸா ஐங்குறு 100, 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ என்னென்ன டாபிக்ல நான் கொடுத்துருக்கிறேங்கிறத அந்த டாபிக் அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ராச மாணிக்கனார் புக்கில் அந்த புக்கிலேயே உங்களுக்கு டாபிக் இருக்கும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ராச மாணிக்கனார் புக்கை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகு 3, 4, 5. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பியங்கள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். பக்தி இலக்கியம், சிற்றிலக்கியம்னு டோட்டலாக கவர் பண்ணி நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இக்கால இலக்கியங்கள், திறனாய்வு, நாட்டுப்புறவியல், தமிழோடு பிற துறைகள். ஸோ இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு இக்கால இலக்கியத்தில் கவிதை இலக்கியம் பாருங்க, கவிதை இலக்கியம், கவிதை இலக்கியம் மொத்தம் ஒரு 3 5 டாபிக், 3, 3A, 3Bன்ட்டு உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸாக எவ்வளோ கொஸ்டின்ஸ். அடுத்து சிறுகதை, நாவல், நாடகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் ஆறு அழகப்பன். ஸோ அவருடைய மூல புத்தகத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு 1000 வினாக்கள் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி புதினம், விருதுகள், அதே மாதிரி இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வுல வந்து பார்த்தீங்கன்னா ஞானமூர்த்தி தாயே நான் ஞானமூர்த்தி புத்தகத்துல இருந்து ஒரு 1000 ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருப்பேன், கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். இயல் 7 இலக்கணம். இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன கான்செப்ட்ல இலக்கணத்துக்கு கொடுக்குறோம். ஸோ நன்னூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 பகுதி, தொல்காப்பியம், புறப்பொருள் வெண்பாமாலை. ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா இந்த இடத்துல உங்களுக்கு நான் கொஸ்டின் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மட்டும் அப்படியே நீங்க படிச்சுட்டு போனாலே போதும். ஸோ சுபி குழுவினுடைய நோக்கம் 2025 நமக்கான ஆண்டாக உறுதி செய்யணும். அதுல எந்தவித மாற்று கருத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தொகுத்து கொடுத்துட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த தகவல்களை ஒன் பை ஒன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், வேற எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு கான்செப்ட் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டு, மூல புத்தகம் எல்லாத்துக்குமே இதில் டாபிக் இருக்குது. நான் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் குரூப்லையும் ஷேர் பண்ணுறேன். சாம்பிள் தேவை உள்ள ஆசிரியர்கள் மெசேஜ் கொடுத்து சாம்பிள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பகுதி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்னென்ன டாப்பிக்கில் நம்ம உருவாக்கியிருக்கோம் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அடுத்து கண்டென்ட்டை கொடுத்துட்டேன். இதனுடைய கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அது நம்ம பார்க்கணும். அது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம மொபைல் ஆப்ஸ்குள்ளே போயிருங்க. மொபைல் ஆப்ஸ்குள்ளே போய் ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா முதல் லிங்காக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB 3 மாத கால பயிற்சிக்கானதுன்னு கொடுத்துருக்கோம் முதல் லிங்க்கு. இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோங்கிறத நம்ம டைப் பண்ணியிருப்போம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு இதில் கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றினுடைய PDF இருக்கும். அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணி சாம்பிள் பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுடைய அரசு பணியை உறுதி செய்வதற்கான ஒரு வழிமுறையாக சுபைக்குழுவானது உருவாக்கி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸாம் கொடுக்கக்கூடிய அந்த சிலபஸும் நம்ம உருவாக்கியிருக்கோம். எல்லாமே ஒன் பை ஒன்னாக இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் இதுலேயே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், PGTRB exam சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னென்ன புக்கு உள்ளடக்கியதுங்கிறது நான் கொடுத்துட்டேன். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பகிர்ந்துக்கிறேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 13 புத்தகம், 54,790 கொஸ்டின், மொத்த பக்கம் 5280 பக்கம். இதில் அடுத்து நம்ம என்ன செய்யறோம்னா ஆன்லைன் டெஸ்ட்டு 200 தேர்வு 25,000 கொஸ்டினுக்கு எழுத போறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு ப்ராக்டிஸ் எடுப்பதற்கு ஒரு 2400 கொஸ்டின் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து இம்பார்ட்டன்ட் PDF, இதுதான் மெயின். இந்த பகுதி எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். இருந்தாலும் மூல புத்தகங்கள், வெப்சைடு இதை ஃபுல்லாக தேடி இந்த அழகு 6ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்கள் டாபிக் வைஸாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஃபுல்லாக கிரியேட் பண்ணி 450 பக்கங்களுக்கு மேலே ஒரு மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். அதை கம்பல்சரி நீங்கள் படிக்கணும். அதை படிச்சுட்டு நீங்கள் இந்த ஒன்லைனர் யூஸ் பண்ணும்போது அது ஒன்று மட்டும் நீங்கள் வெளியே பார்க்க வேண்டியது இருக்கும். அதனுடைய PDF நான் கொடுத்துறேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினானது. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பாருங்க, topic wise, unit wise, revision, full model test, school புக்கோட கண்டென்ட்டு, சிறப்பு தமிழ்ல இருந்து தேர்வு, இலக்கிய வரலாறு, psychology, GK, education, previous year question, full model questions எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த சாம்பிளை பயன்படுத்தி 2025 நான் பணிக்கு செல்லணும் முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. 20ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். முழுமையாக சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.